பிரியமான தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யத்தை குறித்து ஒரு உவமையாக சொல்லும்போது, ஒரு எஜமானன் தன்னுடைய வேலைக்காரர்களை அழைத்து திறமைக்கு தக்கதாக ஒரு இடத்துல 5 தாலந்து, தாலந்து எடுத்துனா பணம் என்று அங்கு எழுதப்பட்டு இருக்கிறது. உதாரணமாக 5 லட்சம் ரூபாய், இன்னொரு இடத்துல 2 லட்சம், இன்னும் 1 லட்சம் கொடுத்து தூரதேசமாய் பிரயாணப்பட்டு திரும்பி வரும்போது 5 லட்ச ரூபாய் வாங்கினவன் இன்னொரு 5 லட்ச ரூபாய் சம்பாதித்து கணக்கு ஒப்புவிக்கிறான். 1 லட்ச ரூபாய் வாங்கினவனும் அவன் சொல்றான், நீங்க கடினம் உள்ளவர், விதைக்காததை அறுக்கிறவங்க, 5 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு 10 லட்ச ரூபாய் வாங்குறவங்க, உமக்கு நான் பயந்து புதைத்து வச்சேன். அவர் சொல்றாரு, எஜமானன் சொல்றாரு, நான் பேங்க்ல போட்டிருந்த வட்டியாவது எனக்கு கிடைச்சிருக்குமே. அந்த மனிதன் தண்டிக்கப்படுகிறதற்கான காரணம், அந்த மனிதன், அந்த எஜமானன் கடவுளை குறித்து தவறான ஒரு எண்ணம். அவன் நினைக்கிறான், கொடுக்காதவர் கடவுள், கொடுக்காதவர் கடவுள், கொடுக்காதவர் அல்ல. கடவுளிடத்திலே நம்ம ஒரு மாம்பழத்தை கேட்டால் அவர் மாம்பழத்தை கொடுத்துட்டு இன்னொரு மாம்பழத்தை கேட்டால் அவர் சொல்றாரு, அந்த மாம்பழத்துக்குள்ளேயே பல மாம்பழங்களை உருவாக்கக்கூடிய விதையை நான் வைத்திருக்கிறேன். யார் உள்ளவனோ, யார் விருத்தி அடைய பிரயாசப்படுகிறவனோ அவனை தேவன் ஆசீர்வதிக்கிறவர். கர்த்தர் உங்களை விருத்தி அடைய செய்வாராக.